சண்முக பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னாவையும் அறிவழகனையும் மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது அப்போ அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த சடங்குகள்லாம் செஞ்சுட்டு இருக்கவும் அப்போ வீராவுக்கும் சிவபாலனுக்கும் அந்த மாதிரிக்கு செய்யணும் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக இப்போ அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு பரணி கிட்ட கேட்கும் போது இப்போ பரணி சொல்றாங்க, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, அவங்களுக்கும் வந்து அதே நாளில் தானே ரெண்டு ஜோடிகளுக்கு கல்யாணம் நடந்துச்சுது, இப்போ அவங்களும் ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த முறையெல்லாம் நம்ம செய்ய தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சண்முகம் சொல்றாங்க, அங்க பாரு பரணி, நீ ஏதோ திட்டம் போட்டு தான் இதெல்லாம் பண்றேன்னு தோணுது அப்படிங்கும் போது அப்ப வீராவும் சொல்றாங்க, எங்க பாரு பரணி, இதுக்காக தான் என்ன வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி நான் அழைச்சிட்டு வந்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற, எல்லாரும் தானே இந்த மாதிரிக்கு புடவைலாம் கட்டி அலங்காரம் பண்ணி இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது நீ என்ன மாடல் ட்ரெஸ்ல வந்து நின்றுட்டு இருப்பியா அப்படின்னு பரணி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ வீரா சொல்றாங்க, இல்ல இல்ல நீ ஏதோ திட்டம் போட்டு தான் இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எந்த திட்டமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்ப பாக்கியா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரணி எடுத்த முடிவுல என்ன தப்பு இருக்குது, எத்தனை நாள் தான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி இந்த மாதிரி தனித்தனியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு பாண்டியம்மா வந்து சவுந்தர பாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னல சவுந்தரம் அங்க இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, அந்த பரணியும் பாக்கியமும் திட்டம் போட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காளுவோ, நீ அமைதியா இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கவும் இப்ப சவுந்தர பாண்டி வந்து சொல்றாங்க, இங்க பாரு நீ பண்றது எதுவுமே சரியில்லை, இன்னைக்கு மறுவீடுங்கிறது ரத்னாவுக்கும் அறிவழகனுக்கும் மட்டும்தானே, அப்புறமா எதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, எங்க பாரு பரணி நான் சொல்றது கேளு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்க ரெண்டு பேருக்கும் செய்யக்கூடிய அந்த முறையை மட்டும் நீ செஞ்சா போறோம், சிவபாலனுக்குலாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கும்போது இங்க பாருப்பா இதெல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டா போறோம், என்னடா ஒன்றும் பிரச்சனை பண்ணலேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயே வந்துட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணி சொல்லவும் அப்போ வந்து சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு பரணி, ரத்னாவும் அறிவழகனும் வந்து ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய முறையை நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஆனால் வீராவும் சிவபாலனோட கதை அந்த மாதிரிக்கு கிடையாது, வீரா சிவபாலனை ஏற்றுக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ இப்படிலாம் பண்ணிட்டேன்னா அவன் மனசு மாறிடுமா என்ன அப்படின்னு சண்முகம் பரணி கிட்ட கேட்கும்போது இப்போ பரணி சொல்றாங்க, நீ என்ன வந்து சொன்னாலும் சரிதான், நான் செய்ய வேண்டிய முறையை செஞ்சுதான் தீருவேன், வீராவே வந்து சேரணும்னு சொல்லி முடிவெடுத்தா கூட நீ விட மாட்ட போலுக்க அப்படின்னு வந்து பரணி சண்முகத்திட்ட சொல்லவும் அப்போ வந்து வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா இப்போ என்ன அந்த முறையை செய்யணும் அப்படி தானே, செய்ய வேண்டியதை செஞ்சுக்கோ, இப்படிலாம் நீ செஞ்சுட்டா நான் வந்து இவனை ஏற்றுக்கிடுவேன்னு சொல்லி நீ நினச்சிட்டு இருக்கிற, ஆனால் அது மட்டும் நடக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே பரணி வந்து சொல்கிறாங்க, என்ன கனி பார்த்துட்டு இருக்கிற, நீ செய்ய வேண்டிய முறையை செய்ய அப்படிங்கவும் உடனே வந்து அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து எல்லாரும் சாப்பிட உட்காரவும் அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அறிவழகா அவளுக்கு வாயில சாப்பாடு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அறிவழகன் வெக்கப்பட்டுட்டு நிற்கிறாங்க. போறோம் போறோம் இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பண்ணிட்டோம், அதனால இப்போ நீங்கள் கல்யாணம் முடிஞ்சவங்க, அதனால வெக்கப்படாமல் அவளுக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விடு அப்படிங்கவும் உடனே ரத்னாவுக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விடுறாங்க.
அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து வீராவும் சிவபாலனும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவபாலன் வந்து வீராவை பார்த்துட்டு இருக்கவும், என்னெல்லாம் முறைச்சிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை சாப்பிடு, என்ன அவங்க ரெண்டு பேரும் ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கனால நீயும் வந்து இந்த மாதிரிக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறே என்ன, ஒழுங்கு மரியாதை பேசாமல் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிவபாலனும் வீராவை பார்த்துட்டு சரி சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது நல்லபடியாக எல்லாமே வந்து விருந்தெல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா வந்து பாக்கியா வந்து சொல்லிட்டு போறாங்க, சரியில்லை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லவும், வீரா நீ என்னைக்கு என் கூட வரப்போறியோ, என் வீட்டுக்கு மருமகளா வரப்போறியோன்னு தெரியல அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்றாங்க, அத்தை நீ அத்தை முறைக்கு நீ எப்பனாலும் வந்துட்டு போ, ஆனா மாமியாருங்கிற முறைக்கு நீ வந்து இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும், உன் பையன் வந்து என் கழுத்துல தாலி கட்டிட்டனால நான் வந்து அங்க வந்துடும்னு மட்டும் நீ நினைச்சிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே வந்து பாக்கியா சொல்றாங்க, இப்படிதான் நீ வீராப்பா சொல்லிட்டே இருப்ப, ஆனா பாரு ஒரு நாள் உன் மனசு மாறதான் போகுது அப்படிங்கும்போது அது மாறும் போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருத்த நீ வீரா கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத, அவளை வற்புறுத்தி இந்த மாதிரிக்கு வலுக்கட்டாயமா அவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கணும்னு சொல்லி யாரும் முடிவெடுக்காதீங்க. வீராவோட வாழ்க்கை வீரா கையில தான் இருக்குது. அவளுக்கு எப்போ வந்து மனசு மாறி அவ வந்து சிவபாலனோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நினைக்காளோ அப்போ அவ வருவா. அது வரைக்கும் யாரும் இந்த விஷயத்தை பத்தி பேசக்கூடாது அப்படிங்கவும் உடனே பரணி வந்து ஆமா இவ மனசு மாறும், அது வரைக்கும் காத்துட்டு இருந்தா ரெண்டு பேருக்கும் வயசாகி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு இந்த விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்ல அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியாவும் சரி வா நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு எல்லா ஏற்பாடும் பரணியும் சண்முகமும் சேர்ந்து எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ரத்னாவுக்கு அலங்காரம் பண்ணி அவங்க கையில பால் சொம்பல் கொடுத்து விடவும் இங்க பார்த்தோம்னா அறிவழகன் வந்து அவங்க ரூமில் இருக்கிறாங்க. அப்போ ரத்னா வந்து பால் சொம்போட வரவும் அப்போ அறிவழகன் வந்து அவங்க ரத்னாவும் வந்து அவங்க உட்கார வைக்கிறாங்க. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சண்முகத்தையும் பரணியை தான் காட்டுறாங்க. அப்போ பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இன்னைக்கு இவங்களுக்கு மறுவீடு வச்சு சாந்தி முகூர்த்தத்துக்கு நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சுது. எப்படியோ ரத்னாவும் அறிவழகனும் அவங்க வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இதே மாதிரிக்கு வீராவையும் சிவபாலனையும் நம்ம சேர்த்து வைக்க வேண்டாமா, அவ தான் கோவத்துல இருக்கிறானா, அதுக்காக நம்ம பேசாம அமைதியாக இருந்துட முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சண்முகம் சொல்றாங்க, இங்க பாரு பரணி, நான் ஏற்கனவே சொன்னதுதான், வீராவோட மனசு எப்ப மாறுதோ அப்பதான் வந்து அவங்க வாழ்க்கையை அவ தொடங்குவா, அது வரைக்கும் யாருமே அவளை வற்புறுத்தக்கூடாது அப்படிங்கும்போது, ஆமாண்டா நான் வந்து இப்படி பேசினாக்கி என்னமோ வந்து நான் என்னமோ வலுக்கட்டாயமா இல்லை செஞ்ச மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிற, வீராவோட வாழ்க்கையை சிவபாலன் காப்பாத்தி இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனை நம்ம தலைமையில வச்சு கொண்டாடாட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க ரெண்டு பேரும் நம்ம சேர்த்தாவது வைக்கணும்ல, அவ தான் ஏதோ சின்ன பொண்ணு இப்படி கோவத்துல இப்படி இருக்கிறான்னா அதுக்காக நீயும் இப்படி பேசாம இருந்துருவியா என்ன, நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, கண்டிப்பா வீரா வந்து அவ மனசை மாத்திக்கிட்டு அவ சிவபாலனோட சேர்ந்து வாழ்றதுக்காக அவ போவா, ஆனா நீயும் இந்த மாதிரி இருக்கிறனாலதான் அவளும் பிடிவாதமா இருக்கிற அப்படிங்கவோ அப்ப சண்முகம் சொல்றாங்க, இங்க பாரு நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா நீங்களும் இந்த மாதிரி கேட்கற மாதிரிக்கு நிலைமையில இல்ல, வீராவோட மனசு அவளாவே மாறுவா, அவளே வந்து எப்ப சிவபாலனு கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாளோ அதுக்கு நான் சம்மதிப்பேன், அது வரைக்கும் இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே பரணி வந்து முகத்தை திருப்பிக்கிட்டு அவங்க படுக்க போயிருந்தாங்க. அப்ப சண்முகமும் சிரிச்சுக்கிட்டு அவங்க படுக்க வந்துருவோம். அடுத்ததா பார்த்தோம்னா அடுத்த நாள் ஆகுது.
அப்போ வந்து அவங்க ரத்னாவும் பரணியும் வந்து வாசல்லாம் பெருக்கி அவங்க கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அறிவழகன் வராங்க. வந்ததுமே ரத்னா பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்து உட்காரவும் உடனே பரணி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன ரொமான்ஸ் இன்னும் தீரலையா அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கவும் உடனே ரத்னா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இப்படி கோலம் போட்டுட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் வராங்க. என்ன பரணி எனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படிங்கும்போது நான் எதுக்காக காஃபி போடணும், அதான் உள்ள ஒருத்தி உட்காந்துருக்கிறாளா, அவட்ட போய் கேளு காஃபி போட்டு எடுத்துட்டு வருவோம் அப்படிங்கவும் யார் வீராவை சொல்றியான்னு கேட்கும்போது ஆமா ஆமா அவளை தான் சொல்றேன் அப்படிங்கவும் அவ தான் வேலைக்கு கிளம்பணும்ல அப்படிங்கும்போது அப்ப நாங்களாம் அந்த வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துட்டு அப்படின்னு பரணி வந்து கோவத்தோட கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ரத்னா சொல்றாங்க, எதுக்காக இப்படி கோவப்படுற, அண்ணன் காஃபி தானே கேட்டாரு, சரி நான் வேணா போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு ரத்னா சொல்லவும் உடனே பரணி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு உன் வேலையை பார்த்துட்டு நீ பேசாம உனக்கு கோலம் தானே போட சொன்ன, கோலத்தை மட்டும் போட்டுட்டீரு, இது எங்க ரெண்டோருக்குள்ள பிரச்சனையாகும், அதனால இதுல நீ ஒன்றும் தலையிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே ரத்னாவோட முகமே மாற ஆரம்பிச்சிருது. அப்போ உடனே வந்து பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு காஃபி வேணா வந்து உன் தங்கச்சி வீரா கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகம் சொல்றாங்க, யாரும் எனக்கு காஃபி போட்டு தர வேண்டாம், நானே கடையில போய் குடிச்சுக்கிடுது அப்படிங்கும்போது அப்படியா எத்தனை நாள் தான் நீ வந்து கடையில குடிப்பேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு பரணி சொல்லவும் சண்முகம் அவங்க பாட்டுக்கு போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரத்னா வந்து பரணி கிட்ட சொல்றாங்க, எதுக்கு பரணி நீ இந்த மாதிரிலாம் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இங்க பாருடி நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இது புருஷ பொண்டாட்டிக்குள்ள விஷயமாக்கும், இதை பத்திலாம் நீ தலையிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரத்னா வந்து நினைக்கிறாங்க, பரணி எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா, வீராவோட மனசு மாதிரி அவ சிவபாலனோட எப்ப சேர்ந்து வாழ்வாளோ அவ வாழ்வா, ஆனா அதுக்காக இப்படி பரணிலாம் இப்படி பேசிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு போகவும் அப்ப அறிவழகன் வந்து ரத்னா கிட்ட கேட்கறாங்க, என்ன ரத்னா ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்க நடந்தது நீயே பாத்துக்கிட்டு தானே இருந்த, பரணி எப்படி பேசினா பத்தி அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு பரணி ஏதாவது பேசினான்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு காரணம் இல்லாம இருக்காது, அதனால நீ எதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்காங்கன்னா அதுக்கு உங்க அண்ணன் மட்டும் காரணம் கிடையாது, பரணியும் சேர்ந்து தான் வந்து நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தான் வீராவிட்ட இப்படிலாம் பேசுறதா இருந்தா அப்ப வீராவையும் சிவபாலனையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் பரணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அதையும் நீ நினைக்க மாட்டேங்கிற அப்படிங்கவும் உடனே ரத்னா வந்து அறிவழகன்னு பாக்குறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பரணி வந்து வேலைக்கு கிளம்பி அவங்க போகவும் அப்போ சண்முகம் வந்து அங்க கிளினிக்கு வராங்க. என்ன பரணி இப்படிலாம் வந்து என்கிட்ட கோவத்துல இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாண்டா நான் அப்படிதான் இருப்பேன், எப்போ வீராவோட மனசு மாதிரி சிவபாலனை ஏத்துப்பாளோ அப்பந்தான் நானும் உன்னை ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் வந்து பரணியை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சிரிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா ஆமா உன்னுடைய கோபம் எவ்வளவு நாள்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சண்முகம் சொல்லவும் உடனே வந்து பரணியும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாருடா நம்ம வீராவோட வாழ்க்கையை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம அமைதியா இருந்தோம்னா அவளும் இப்படி தனியாவே இருந்துருவா, அவங்க ரெண்டு நம்ம சேர்த்து வைக்க வேண்டாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப சண்முகம் வந்து பரணி கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.